சுவாசமும் நின்று போனார் போல இருள் அடர்ந்த அம்மனின் கோவில். காற்றிலாடும் விளக்கின் நிழல்கள் மட்டும் சாட்சி. இந்த மூன்று தலையின் பலியை என் மூன்று பிச்சைகளுக்கான விலையாகக் கொடுக்கிறேன். அம்மா, கேள், என் வேண்டுதலை கேள். நான் செய்த பாவமெல்லாம் இந்த நெருப்பில் எரிந்து விடட்டும். இப்போது இந்த புனிதமான அமைதியை யார் முதலில் முறைக்கப் போகிறார்கள்? நான், இந்த மௌனம் அல்லது இந்த சிலையின் பதில்?
அம்மா, இந்த மூன்று உயிர் என் மூன்று ஆசைக்காக பலி. முதலாம் ஆசை செல்வம், இரண்டாம் ஆசை பலம், என் பகைவர்கள் முன்னால் நான் வீழாம இருந்த பலம். மூன்றாம் ஆசை அந்த நாளில் நடந்த அனைத்தையும் மறக்கச் செய்யும் மறதி. இந்த குருதியில் என் பிரார்த்தனை கலந்தர இந்த மூன்று தலையின் சாட்சியாக நான் கேட்கிறேன் அம்மா, எனக்கு இந்த வரத்தை கொடு.
இதுதான் அம்மனின் வரம். இந்த கையில் கையெழுத்து போடும் ஒவ்வொருவரும் என்னுடையவர்கள்தான். <laughs> நேற்று வரை இவர்கள் கண்டல் தெரியாதவன் இன்று இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் வாயில். இந்த ஒப்பந்தம் வெறும் ஆரம்பம். ஒவ்வொரு கையெழுத்தும் நேற்று இரவு பலித்தட்டில் வைத்த அந்த தலைகளின் சத்தத்தை மறக்க செய்து கொண்டிருக்கிறது. முதல் ஆசை நிறைவேறிவிட்டது. இனி அடுத்ததுக்கு தயார்.
இன்று என் வாழ்க்கையின் மிகப்பெரிய நாள். இந்த மௌனம் கூட இனிமையாகத்தான் இருக்கிறது. இந்த அமைதியை யாரும். என்ன அது? அர்த்தமில்லாத ஒலி? வெளியே யாரோ வீடு கட்டுவதன் ஒலியாக இருக்கும். இல்லை, அது அந்த ஒலி மாதிரி இருந்ததே. மனசுல ஏற்படும் ஒரு பிரமைதான். நேற்று இரவின் நினைவுகள். வரம் கிடைத்த பின் அது எல்லாம் மறந்து போய்விட்டது தானே?
கேட்டேன், உன் மன்றாட்டை கேட்டேன் மகனே. மூன்று ஆசை, மூன்று உயிர், நியாயமான விலை. ஆனால் ஒரு விலையை கொடுக்கிறாய், இன்னொரு விலையை வாங்கிக் கொள்ள தயாராக உள்ளாயா? உன் முதல் ஆசை நிறைவேறட்டும். உன் கண்கள் இப்போது காண்பதை நீயே மறக்க முடியாதபடி.
இது என்ன மாற்றம்? இந்த கண்ணாடியில் உள்ளவன் நான்தானா? எனது நெற்றியில் இந்த கூர்மையானது என்ன? இது வலிக்கவில்லை, ஆனால் இது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கொம்புகள் மாதிரி, ஆட்டுக்குட்டியின் கொம்புகள் மாதிரி. அந்த பலியின் அடையாளமா இது? மூன்று தலை, மூன்று வரம். ஆனால் அம்மன் சொன்னால், உன் உடலிலேயே ஒரு தலை, இரண்டு கொம்புகள், மூன்றாவது எங்கே? என் மூன்றாவது வரத்திற்கான விலை இன்னும் பாக்கி. நான் என்னவனாக மாறிக்கொண்டிருக்கிறேன்?
அம்மா, தள்ளி வைக்காதே. நான் தவறு செய்துவிட்டேன். இந்த கொம்புகள், இந்த பயங்கரமான ஒலிகள், இது என் தண்டனையா? இதுவரை நான் பெற்றது எல்லாம் இப்போது பயமாக உள்ளது. சரியாகிவிட்டேன். இனிமேல் வேண்டாம். என் செல்வத்தை, என் பலத்தை எல்லாம் உனக்கே திருப்பித் தருகிறேன். இந்த சாபத்தை மட்டும் தீர்க்க தயவு செய்து. ஆனால் அது சாத்தியமில்லை என்று நான் அறிவேன். ஏனென்றால் ஒரு பலியை திருப்பி அழைக்க முடியாது. மன்னிக்கப்படாத பாவமில்லை, ஆனால் தப்பிக்க முடியாத விலை உண்டு. இப்போது அது எனக்கு புரிகிறது.
மகனே, மன்னிப்பு கேட்பது எவ்வளவோ அழகாக உள்ளது. ஆனால் விலை கொடுத்து வாங்கிய வரத்தை திருத்திக் கொடுக்க முடியுமா? நீ கேட்டது செல்வம், பலம், மறதி. நான் கொடுத்தேன். உன் முதல் இரண்டு ஆசைகள் நிறைவேறிய பின் மூன்றாம் ஆசை மறதியை நிறைவேற்ற நான் தயாராக உள்ளேன். ஆம், நீ மறக்க வேண்டும் எனக் கேட்டாய். அதனால் இன்று முதல் நீ யார் என்பதை, மனிதன் என்பதை முழுவதுமாக மறந்துவிடுவாய்.
ஐயையோ, இது என்ன வலி! என் நெற்றி பிளந்து கொண்டிருக்கிறது. அம்மா, நிறுத்து, நிறுத்துங்கள். என்னை பாழுங்கள். நான் என்னவனாக மாறிவிட்டேன்? இந்த கண், இது என் கண் அல்ல. இதன் வழியே பார்க்கும் பயங்கரம். ஐயோ, நான் என்ன பார்த்துவிட்டேன்? மூன்றாம் தலை என் வீடு வந்து சேர்ந்துவிட்டது. இப்போது நான் பார்க்கிறேன். இப்போது நான் உணர்கிறேன். மனித பிறவியே, இப்போது நீ மூன்றில் ஒன்று. மூன்று தலை இணைந்து விட்டது. முழுமையான பலி.
மனிதன் இறந்தான். ஆனால் மூன்று தலைகளின் சக்தி வாழ்கிறது. அவனது மூன்றாம் ஆசை இப்போது நிறைவேறியது. அவன் யாரென்றே இப்பொழுது நான் மறந்துவிட்டேன். உன் ஆசைகள் என்ன? உன் பலி என்ன? எத்தனை தலைகளை நீ கொடுக்கத் தயாராயிருக்கிறாய்? அம்மன் இப்போது எப்பொழுதும் கண் விழித்திருக்கிறாள்.